சூர்யா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. துர்கா வீட்டில் வந்து நகை இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து அப்படியே வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. என்ன சார் என்னென்னமோ கட்டுக்கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ அந்த நகையெல்லாம் எங்கே சார் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னையா கடைசியில் வந்து நகையை இங்கே எவனும் வைக்காமல் போயிட்டானா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே தான் இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. ஓ உங்களுக்கு தோணுச்சா? நடந்ததெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் சொல்கிறீங்க? என் மேலே பழி போடணும்னு இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து நினச்சாங்க. அது எல்லாத்துக்கும் நான் இன்றைக்கி ஒரு முடிவு கட்டுறேங்கிற மாதிரி துர்கா வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் உங்களை வர சொல்லியிருக்கேன். என்னை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் நடக்குது, அதுக்கு இன்றைக்கே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து உடனே சரி நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன் சார் யார்கிட்டையாவது முன்கூட்டியே வந்து தகவல் சொல்கிறதுக்காக பண்ணுறீங்களா? சார் முதல்ல வாங்க சார், உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. அந்த நகை எங்கே இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கே வந்து எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. என்ன சொல்கிறீங்க? எங்கே இருக்குது? வாங்க இப்பயே வந்து கூட்டிகிட்டு போகிறேன். இவர் கிட்டத்தட்ட 100 பவுன் கிட்ட சொல்கிறாருல்ல, வாங்க அதை போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. உடனே வந்து அந்த அதிகாரி வீட்டுக்கு தான் வந்து மாதம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது ஏன் வீடாச்சே சார், எங்கே இருக்கோ அங்கே தானே சார் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. தேடி பார்ப்போமே, என் வீட்டிலலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போனா என் வீட்டில் மட்டும் இருந்துச்சா? நீங்கள் வந்து சோதிச்சு பார்த்தீங்க, பார்த்தா தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் இருக்காதுன்னு கேஷுவலாக இருக்கிறப்ப துர்காவே வந்து போயிட்டு அப்படியே அந்த மஞ்சப்பையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே அந்த மஞ்சப்பையில் இருக்கிறத அப்படியே வந்து டேபிளில் வந்து கொட்டுறாங்க. பார்த்தா இது எல்லாம் வந்து எங்களுக்கு வந்த நகை, ஆனால் இப்போ அது எங்கே இருக்குது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல இவங்க எல்லாம் இதை எடுத்துக்கணும்னு நினச்சாங்க, ஆனால் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டேனா, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து விட்டுரு துர்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கெஞ்சுறாங்க. ஓ ஏன் நான் இது மாதிரி தானே சார் கேட்டேன், நீங்கள் அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் சொல்லவே இல்லையே. ஏய் நான் யார் தெரியுமா, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் தெரிய தானே போகுது அப்படின்னு சொன்னோன்னே வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க இந்த விஷயத்தெல்லாம். உடனே வந்து இது இதோட முடிய போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி விஷயம்லாம் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டதுனால அவரால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. உடனே நான் இன்னொரு ஆதாரமும் தரேன்னு சொல்லி இப்போ நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதாக இருந்தேன். அந்த வேலைக்கு போகிற இடத்துல ஒரு விஷயத்தை வந்து நான் பார்த்தேன். பார்த்ததுனால தான் இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை என் மேலே வந்து போட்டு சுமத்துனாங்க. அதுலேருந்து நான் மீண்டும் வந்து உண்மையெல்லாம் நிரூபித்து காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. உடனே இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னு வந்து ஒருத்தர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம துர்காவுக்கு. போய் நில்லுமா, நான் உனக்கு இன்ஸ்பெக்டராக அதிகாரத்தை கொடுக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம துர்காவுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து வேக வேகமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட பேரும் வந்து போகிறாங்க போல இருக்குது. அந்த மைக்கை பிடிச்சிட்டு இருக்கிறவங்களும் அவங்க முன்னாடி வந்து நின்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. உடனே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து ஜன்னல் வழியாக வந்து கேட்டுட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே வந்து வராங்க. துர்காவை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. துர்கா நீ இப்படி வருவேன்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னு வந்து இருப்பினும் வந்து இன்னொரு வீடியோ ஆதாரமும் தேவைப்படும், இவங்க வாயால் நான் எல்லா உண்மையும் வாங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வந்து சைடில் உட்காந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது அவருக்கு வந்து தெரியவே தெரியாது. நான் என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சுருந்தேன், அவன் வந்து உன்னை விட்டுட்டானா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் இன்னொரு வாட்டி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க போல இருக்குது. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாம் வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்றாங்க. உடனே சார் இப்போ நான் என்ன பண்ணட்டும், இவரே எல்லாத்தையும் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஓகேம்மா நீ இவரை கூட்டிகிட்டு வந்துடுமா, சூப்பர்மா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு துர்கா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. Thank you sir அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உங்களை நான் வந்து கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன், நீங்களாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஏய் நான் யார் தெரியுமா, நீ வந்து என்ன கூட்டிகிட்டு போக போறியா அப்படின்னு சொல்லும்போது, சார் இப்போ நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன்னு நினச்சிங்களா, உங்கள் வீட்டுக்கு நான் மட்டும் தனியாக வர முடியுமா என்ன, பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல 4-5 பேர் வந்து வராங்க. அப்புறமேட்டு 40 பேர் வராங்க. நான் இவங்களோட தான் வந்திருக்கேன், அதனால் இந்த வாட்டி நீங்கள் தப்பிக்கவே முடியாது. உங்கள் பையன் எங்கே இருக்காங்க, அப்புறம் உங்கள் மனைவி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி 3 பேரையும் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வராங்க. ஜீப்பில் வந்து ஏற சொல்கிறாங்க அந்த இடத்துல. சே இவங்களுக்கெல்லாம் வந்து ஜீப்பா, அதெல்லாம் சரி வராது, இவங்களுக்கெல்லாம் வண்டியெல்லாம் செட்டே ஆகாது, வாங்க நடந்து கூட்டிகிட்டு போகலாம், உங்களுக்கு ஒன்றும் நடந்து போயிட்டு எல்லாரையும் வந்து ஏமாத்துறது ஒன்றும் புதுசு இல்லையே, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க நடந்து. இதை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் துர்கா வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக ஆயிடுறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.